ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்கணும்னா kerala lottery guessing தான் பார்க்க போகிறோம். பார்த்தோம்னா இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான kerala lottery கெஸிங்கில் சாம்பிரதி இருபத்தொன்று குழுக்கள் நம்பரில் நேற்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா சைபர் இருபத்தெட்டு தான். இதில் நம்ம ஆல் போர்டு என்ன கொடுத்துருக்கோம் பாருங்க. நமக்கு சைபர் இல்லாமல் ஆட்டம் வராது அப்படின்னு சொல்லியிருந்தோம். சொன்னபடி சை சைபர் வந்து நமக்கு இறங்கிடுச்சு, நமக்கு பாசமும் ஆயிடுச்சு. சரியான ஒரு வெற்றி. அது எந்த போர்டில் வரும் சொல்லி தான் சொன்னபடி ஆல் ஏ போர்டில் கரெக்டாக வந்துருச்சு. அதே போல் இருபத்தி ரெண்டு பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான kerala lottery கெஸிங்கில் பாகயாத்ரா இருபத்தொன்று தான் குழுக்கள். நம்ம தரமான வெற்றியோடு நம்ம வந்து தொட தொடங்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி டபுள்ஸ் வந்து பார்க்கலாம். டபுள்ஸ் வந்து நம்மளோட கெஸிங்கில் நிச்சயம் வந்து டபுள்ஸ் வந்து இந்த ரிலேட்டடாக தான் நம்பர் வந்து இருப்பது. ஏபி, பிசி, ஏசி இந்த மூன்று இதுலேயும் நமக்கு வந்து டபுள்ஸு எப்படி எடுத்து கொடுக்க பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனல் மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டபுள்ஸை பொறுத்த வரையிலும் நம்மளோட கெஸிங்கில் வரக்கூடிய நம்பர் தொண்ணூற்று ஐந்து பதினான்கு அறுபத்தி ஐந்து. பார்த்தோம்னா ஏபியில் இந்த ரிலேட்டடாக தான் நம்பர் வந்து வரப்போகுது நமக்கு வந்து. பார்த்தோம்னா தொண்ணூத்தஞ்சு பதினாலு அறுபத்தஞ்சு இந்த ரிலேட்டடாக தான் நமக்கு வந்து ஏபியில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் இருக்கும் போது, பி போர்டை பொறுத்த வரையிலும் நமக்கு வந்து அஞ்சு ஐம்பத்தி நான்கு இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்று. பிசியில் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர்ஸ் இதுதான். பார்த்தோம்னா ஐம்பத்தி நாலு இருபத்தி அஞ்சு முப்பத்தி ஒன்று இதுதான் பிசியில் வரக்கூடிய பெஸ்ட்டான நம்பராக இருக்க போகுது. ஏசியில் வந்து பார்த்தோம்னா தொண்ணூற்றி ஐந்து, அதே போல் ரிப்பீட்டரில் அஞ்சு அஞ்சு மூன்று ஒன்பது ஒன்று இதுதான் ஏசியில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர். தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி மூணு தொண்ணூத்தொன்று. பார்த்தோம்னா ஏபிபிசி ஏசியில் ஏபியில் தொண்ணூத்தஞ்சு பதினாலு அறுபத்தி அஞ்சு, பிசியில் ஐம்பத்தி நாலு இருபத்தஞ்சு முப்பத்தொன்று, ஏசியில் தொண்ணூற்றி அஞ்சு ஐம்பத்தி மூணு தொண்ணூத்தொன்று. உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸிங்கில் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய டபுள்ஸ் இதுதான் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்க போகுது. இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான kerala lottery கெஸிங்கில் பாங்க வச்சா இருபத்தொன்று குழுக்களில் தரமான ஒரு நம்பர் இதுதான் நமக்கு வரப்போகுது. அதே போல் நம்ம வந்து சிங்கிள் டிஜிட்டில் சொல்லியிருந்த ஏற்கனவே நம்பரு. இப்போ வந்து பாக்ஸ் வந்து பார்த்துடலாம். பாக்ஸை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் ஏபிசி பாக்ஸ் நம்பரு நமக்கு எண்ணூற்று எண்ணூற்று நாற்பத்தி ஐந்து அறுநூற்று ஐம்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இந்த ரிலேட்டடாக நமக்கு வந்து நிச்சயம் வந்து வரும். பார்த்தோன்னா நான் ஸ்ட்ராங்காக வந்து அஞ்சு வந்து இறக்கியிருப்பேன் எல்லாத்துலேயுமே. நிச்சயம் வந்து அஞ்சு ஸ்ட்ராங்காக வரும். அதன் பிறகு இன்னொரு நம்பர் மீண்டும் வரும்போது சொல்ல போனோம்னா அஞ்சு ஒன்று நமக்கு ஆட்டத்தில் நிச்சயம் வந்து இருக்கும். என்னோடய கெஸ்ஸிங்கில் மிஸ் ஆகாது. எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு அறநூற்றி எண்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஏ போர்டில் நமக்கு வந்து ஒன்று வர பட்சத்தில் நமக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி நான்கு நான்கு வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பர். மூன்று நம்பருமே நமக்கு வந்து இந்த ரிலேட்டடாக தான் நமக்கு வந்து நம்பர்ஸ் வந்து இன்றைக்கி வரப்போகுது. அதாவது நான் எடுத்து வச்சுருக்கேன் நூற்றி ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. மீண்டும் மீண்டும் நமக்கு வந்து அதே நம்பர் தான் நமக்கு வந்து ரிலேட்டடாக வரப்போகுது. நிச்சயம் வந்து ஐநூற்று எண்பத்தி ஒன்று. இதுதான் என்னோடய கெஸ்ஸிங்கில் நான் வந்து பெஸ்ட்டாக எடுக்கக்கூடிய நம்பர். பாக்ஸ் த்ரீ நம்பரு எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு அறநூற்றி எண்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று நூற்றி ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஐநூற்றி எண்பத்தி ஒன்று. அதன் பிறகு சிங்கிள் டிஜிட்டில் நமக்கு வந்து ஆல் போர்டு பெஸ்ட்டான ஒரு நம்பர். ஆல் போர்டில் என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டு ஆல் போர்டு நம்பர் சொல்ல போகிறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஆல் போர்டை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டு நம்பர் என்னோடய கெஸ்ஸிங்கில் ஆல் போர்டு நமக்கு வந்து அஞ்சு இல்லாமல் ஆட்டம் கிடையாது. வெற்றி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு வந்து வின்னிங் வரும். உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ வெற்றியோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.